நாம இன்னிக்கு பார்க்க போற கதை கழுகு காக்கா கதை. அட நீங்க நினைக்கிற கதை இல்லைங்க, இது வேற கதை. வாங்க நாம கதைக்குள்ள போகலாம்.
ஒரு நாள் காக்காவை பார்க்கறக்காண்டி கழுகு வந்திருந்தாங்க. அப்போ காக்கா,
நீங்க தான் மாமா சரியான மாசு, நாங்கெல்லாம் வேஸ்ட் மாமா, உங்களைத்தான் மாசாவே பாக்குறாங்க எல்லாரும்.
ஏன்டா ஏன் உன்னை பார்க்க வந்தது ஒரு குத்தமா? தெரியாமல் வந்துட்டேன்டா.
நானா சொல்லுறேன் மாமா, ஊரே சொல்லுது, உன்னோட தோற்றத்தை பாரு, உன்னோட கலர பாரு, செம மாஷா பறக்குற நீ.
மனுஷங்க கூட சேர்ந்து சேர்ந்து நீயும் அவங்கள மாதிரியே யோசிக்க ஆரம்பிச்சுட்டியே மாப்பிள்ள. கலரு, தோற்றம், பிறப்பு, ஜாதி, மதம்னு அவங்கள மாதிரியே நீ யோசிக்க ஆரம்பிச்சுட்ட பாத்தியா?
ஆமா மாமா, மனுஷங்களுக்குள்ள பிரிவு இருக்கிற மாதிரி நமக்குள்ளேயும் பிரிவு இருக்கு, அவ்வளவு தானே.
அடப்பாவிங்களா, இயற்கையா சொல்லணும்னா நமக்குள்ளேயும் பிரிவு கிடையாது, மனுஷங்கக்குள்ளேயும் பிரிவு கிடையாது. அது எப்படி நான் எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க, ஆதி காலத்துல நிலப்பரப்பும் மனிதர்களும் ஒன்னாதான் ஒரே கூட்டமா இருந்திருக்காங்க. காலப்போக்குல நிலப்பரப்பு இயற்கையால பிரிஞ்சு போச்சு. அதுல இருந்த மனிதர்களும் பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப பிரிஞ்ச மக்கள் நாமெல்லாம் ஒன்னா இருந்து தான் வாழ்ந்து வந்தோம் அப்படிங்கிறத மறந்து, நான் தான் பெரியவன், நீ வந்து எனக்கு கீழே அப்படிங்கிற போல மனுஷனை பிறப்பு வச்சு ஜாதின்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு மனுஷன் பிரிஞ்சான். கடவுள்னு ஒரு விஷயத்தை சொல்லி அதை வச்சு மதங்கிறதை உருவாக்கி மக்கள் பிரிஞ்சான். தனித்தனியா பிரிஞ்சு போன நிலப்பரப்புல எல்லைகளை அமைச்சு இனமா மக்கள் பிரிஞ்சான். பேசுற மொழியை வச்சு மக்கள் பிரிஞ்சான். அதை விட மோசம் என்னன்னா தோற்றத்தை வச்சோம் நிறத்தை வச்சோம் பிரிஞ்சா. இப்ப காசு பணம் தெரிந்து கிடக்கிறான். இந்த மாதிரி தான் ஒரு காலத்தில் ஒன்னா இருந்த மக்கள் இப்ப பிரிஞ்சு போய் கிடக்கிறாங்க.
அட என்ன சொல்ற மாமா, மனுஷங்க எல்லாருமே ஒரே இனமா? இதை யார் சொன்னா உங்களுக்கு?
எங்க பாட்டி எனக்கு சொன்னாங்க. இந்த உலகத்துல ரொம்ப காலமா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு உயிரினம்னா அது பாம்பு தான். அந்த பாம்போட கூட்டத்திலிருந்து ஒருத்தர் தான் எங்க பாட்டிக்கு இந்த விஷயத்தை சொல்லி இருக்காங்க.
மக்களும் இதை பத்தின ஆராய்ச்சில தான் இருக்காங்க.
அதேபோல தான் நாமளும் ஒரு இனம் தான். அது எப்படின்னு கேக்குறேன்னா, நாம எல்லாருமே ஒரே மாதிரியான முட்டை வடிவத்தில் இருந்து தான் நம்ம வெளியில வரோம். அதேபோல நம்ம எல்லாருமே பறக்கிறோம், நடக்கிறோம். மனுஷங்க ஜாதி, மதம், மொழி, இனம் அப்படின்னு வேறுபட்டிருந்தாலும் மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு இனத்தில் தான் அவங்க அடங்குவாங்க. அதேபோல தான் நாமளும் தோற்றத்திலேயும் நிறத்திலையும் வடிவத்திலையும் வித்தியாசமா இருந்தாலும் நாம எல்லாரும் பறவை இனம்தான் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை.
சூப்பர் மாமா, அப்ப எல்லாரும் ஒண்ணுதானா? ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம், தோற்றத்தில் எல்லாரும் வேற வேற மாதிரி இருக்குமே, மனுஷங்களா இருந்தாலும் சரி நம்ம பறவைகளாக இருந்தாலும் சரி, அது ஏன்?
நல்ல கேள்விதான் இது. இயற்கை சூழல் தாப்பா காரணம். அதாவது வெயில், குளிர், பனி, உணவு, தண்ணீர் இதெல்லாம் ஒரு காரணம். மனிதனும் மிருகங்களும் பறவைகளும் சூழலுக்கு ஏற்ப நிறமும் தோற்றமும் மாத்திருச்சு அவங்கள. எக்ஸாம்பிள் இப்ப சொல்லணும்னா உனக்கும் எனக்கும் தோற்றங்கள் கொஞ்சம் மாற்றம் இருக்கு. நான் உயர பறக்கிறதுனால என்னுடைய இறக்கைகள் ரொம்ப வலுவானதாகவும் பார்வை ரொம்ப தெளிவானதாகவும் இருக்கும். ஆனா உனக்கு அப்படி இருக்காது. நீ வந்து உயர பறக்க போறது இல்ல, மனிதரோடு மனிதராக வாழ பழகுறதுனால நீ அவங்கள போல சில குணங்களை வச்சிருக்க.
காலப்போக்குல நமக்குள்ள ஏற்பட்ட மாற்றங்கள் தான் இது. ஆனா நமக்குள்ள சண்டைகள் வருவதற்கான காரணம் உணவு சங்கிலி. பசி தான். பசி வந்தா நீ நீயா இருக்க மாட்ட. எனக்கு இப்ப பசிக்கிற மாதிரி இருக்கு.
நல்லாத்தான போயிட்டு இருந்துச்சி. யோ மாமா, என்னையா ஒரு மாதிரி பாக்குற? ஆஹா, இவன் விவகாரமான ஆளாச்சே, ஓடுறா ஓடுறா.